சுப்பிரமணிய புஜங்கத்தில் 21வது ஸ்லோகம். என்ன சொன்னால், கிருதாந்தஸ்ய தூதேஷு சண்டேஷு கோபாத் தகச்சிந்தி பிந்த்வீதி மாம் தர்ஜயத்சு மயூரம் சமாருஹ்ய மா பைரிதி த்வம் புரசக்திபாணிர் மமாயாஹி சீக்ரம். ஏலாயுதா, கொடிய யமனின் தூதர்கள் என் முன் வந்து இவனை சுட்டு கொல்லு அப்படின்னு கோபத்தோடு என்னை பயமுறுத்துற பொழுது நீ மயிலின் மீது வந்து பயப்படாத என்று கூறியபடி என் முன் விரைவில் வர வேண்டும். சாகிற கட்டத்தில் என் கண்ணாடி முன்னாடி வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அதான் சொன்னார், கிருதாந்தஸ்ய தூதேஷு சண்டேஷு கோபாத் தக சிந்தி பிந்தீதி மாம் தர்ஜயத்சு. சதி சப்தமின்னு பேர். இப்படி பண்ணிட்டு இருக்கிற பொழுது, இப்படி பண்ணிட்டு இருக்கிற பொழுதுன்னு சம்ஸ்கிருத வியாக்கரணம். அப்போது கிருதாந்தஸ்ய தூதேஷ், கிருதாந்தகான்னா யார்? யமன். அவன் தூதர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்? கொடியவர்கள். சண்டேஷு கோபாத்து கோபத்தோட, தக அவனை எரிச்சு விடு, சிந்தி அவனை கொன்னுடு அப்படின்னு என்ன பயமுத்துற பொழுது மயூரம் சமாருஹ்ய மயில் மேலே ஏறி மா பைரீதி துவம், நீ என்ன பண்ணுற, பயப்படாத, நீ என்ன இவங்கெல்லாம் வந்து பயமுத்துறான்னு பயப்படாத அப்படின்னு சொல்லி புற சக்தி பாணிர் மாயாகி அம் சக்தி பாணிர் மம ஆயாகி சீக்கிரம், சீக்கிரமாக ஓடி வா, சக்தி பாணியோட வா, அவங்ககிட்ட என்னை காப்பாற்று. இறப்புங்கிறது ஒன்று உண்டு, இருந்தாலும் கொடிய வகையில் கட்டப்பட்டு நான் சாகக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு பொருளை தான் அங்கே சொல்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, மிரட்டி வா கொன்னுடுவனை அப்படின்னா அப்போ வந்து அவளை பாவம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி யமதூதர்கள் என்கிட்ட வந்தால் நீ பக்கத்தில் வந்துட்டேனாலே உன்னுடைய சக்தி கையில் வச்சுருக்கே வேலாயுதம், இந்த வேலாயுதத்தினால என்னை காப்பாற்றுறேன்பா, யாமிருக்க பயம் ஏன் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த யாமிருக்க பயம் ஏன்கிற மாதிரி என்கிட்ட வந்து நின்றுடு அப்படின்னு சொல்லி அந்த கட்டத்தில் என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு வேண்டின்றார்.